மதுரையை பொறுத்தவரை அதிமுக, திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே தலைவர்களுக்கு பஞ்சமில்லாத தொகுதியாக இருக்கிறது, மாவட்டமாக இருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டதை போன்று, தமிழக வெற்றி கழக விஜய் தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டுள்ளதை போன்று திமுகவும் தேர்தல் பிரச்சார களத்திற்கு வந்தால் இந்த கள நிலவரம் மாறுமா? தென்மண்டல மாவட்டங்களில் முதலாவதாக நாம் இன்று காண இருப்பது மதுரை மாவட்டம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் 2026 தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாடு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பது போன்ற கேள்விகள் தொடர்பாக பிரபல பத்திரிகை நிறுவனத்துடன் இணைந்து உங்கள் king 360 தமிழகம் தழுவிய அளவில் தொகுதி வாரியாக எடுத்த மக்கள் கருத்து கணிப்பில் கடந்த ஜூலை முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை எடுக்கப்பட்ட கருத்துக்களின் விவரங்களை மாவட்ட வாரியாக, சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக புதிய கட்சிகளின் வரவால் என்னென்ன நடந்துள்ளது என்பதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். இதுவரை சென்னை மண்டலம், கொங்கு மண்டலம் மற்றும் வடக்கு மண்டலத்தைச் சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகளை தொகுதி வாரியாக கருத்து கணிப்பு நிலவரங்களை பார்த்து வருகிறோம் நாள்தோறும். அந்த வரிசையில் தென்மண்டல மாவட்டங்களில் சட்டசபை தொகுதிகளின் நிலவரம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதில் தென்மண்டலங்களில் உள்ள மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள நிலவரங்களை பார்க்க இருக்கிறோம். இதில் முதலாவதாக நாம் இன்று காண இருப்பது மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் பொறுத்தவரை மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, Melur, Thiruparankundram, Usilampatti, Sholavandan, Thirumangalam ஆகிய 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் மதுரை கிழக்கு தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 35% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 18% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 12% ஆதரவும் கிடைத்துள்ளது. மதுரை வடக்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 33% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 20% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 10% ஆதரவும் கிடைத்துள்ளது. மதுரை தெற்கு தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 34% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 32% ஆதரவும், டிவிகேவுக்கு 18% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 12% ஆதரவும் கிடைத்துள்ளது. மதுரை மத்திய தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 37% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 20% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 10% ஆதரவும் கிடைத்துள்ளது. மதுரை மேற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 36% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 15% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 10% ஆதரவும் கிடைத்துள்ளது. Melur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 32% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 18% ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 18% ஆதரவும் கிடைத்துள்ளது. Thiruparankundram தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 35% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 32% ஆதரவும், டிவிகேவுக்கு 17% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 13% ஆதரவும் கிடைத்துள்ளது. Usilampatti தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 35% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 32% ஆதரவும், டிவிகேவுக்கு 16% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 15% ஆதரவும் கிடைத்துள்ளது. Thirumangalam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 35% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 18% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 12% ஆதரவும் கிடைத்துள்ளது. Sholavandan தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 34% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 16% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 14% ஆதரவும் கிடைத்துள்ளது. மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் 6 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், 4 தொகுதிகளை அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் அங்கு அனைத்து தொகுதிகளிலும் 3வது இடத்தை பிடித்துள்ளது. 4வது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. மதுரையை பொறுத்தவரை அதிமுக, திமுக ஆகிய இரண்டு கட்சிகளிலுமே தலைவர்களுக்கு பஞ்சமில்லாத தொகுதியாக இருக்கிறது, மாவட்டமாக இருக்கிறது. பார்க்கலாம், இதே நிலை இறுதி வரை நீடிக்கப் போகிறதா அல்லது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டது போன்று தமிழக வெற்றி கழக விஜய் தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டுள்ளது போன்று திமுகவும் தேர்தல் பிரச்சார களத்திற்கு வந்தால் இந்த கள நிலவரம் மாறுமா அல்லது இறுதியில் வேறு ஏதேனும் மாற்றங்கள் நிகழப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். பாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.